தனி கிணறுங்க, ஃப்ரீ சர்வீஸு. மொத்தமே பட்ஜெட்டு ஐம்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு தார் ரோட்டு மேலே இரநூத்தம்பது அடி முகப்பு. தண்ணியை பாருங்க, கடல் மாரி மேலே வார கிடக்கு. இந்த கிளைமேட்ல எல்லா கிணத்துலையும் கீழே போயிட்டு தென்காசி மாவட்டம் சேந்த மரத்துல இருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் சொரண்டா எல்லாம் தெரியும். அந்த சரௌண்டிங் லைனில் வரும். இங்கோடி போனால் சங்கரன் கோயிலும் ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் அந்த சரௌண்டிங். எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லான வீடியோ. மொத்தம் ஒரு எழுபது தென்னை மரமும் எப்படி காய்ச்சிருக்கு பாருங்க. ஃப்ரீ சர்வீஸுங்க, இலவச மின்சாரம். அது வாங்கினாலே கஷ்டம். கிணறும் பார்த்தீங்கன்னா அறுபது அடிக்கு மேலே ஆழமான கிணறு. தண்ணி பாருங்க, இந்த கிளைமேட்லேயும் ஜம்முன்னு ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்கு. இறங்கி அப்படியே குளிக்கலாம். எப்படி இருக்கு பாருங்க, கிணறுலாம் ஜம்முன்னு இருக்குங்க. தண்ணி சுற்றி பாருங்க, இடம் ஃபுல்லும் ஜம்முன்னு. லொக்கேஷன்லாம் தரமாக இருக்கு. நல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போடுங்க. ரோட்டு மேலே ஒரு பென்சிங் வேலி எல்லாம் போட்டு பக்காவாக ரெடி பண்ணீங்கன்னா ஊர் பக்கத்தில் இருக்குது. ஊர் பேரை சொன்னால் அந்த தோப்பை தூக்கிடுவீங்க, அப்புறம் எனக்கு ஒன்றுமே கிடைக்காது. அதனால் தம்பி சொல்ல மாட்டேன், ஏன்னா எக்ஸாக்ட் லொக்கேஷன் சொல்ல மாட்டாங்க பெரும்பாலும். அப்புறம் எங்களுக்கு பலன் கிடைக்காது. அதனால் வாங்க, இடத்த காட்டுதோம், நேரடியாக ஓனர்கிட்டே விடுதோம், டேரெக்டாக பேசுவோம், ரேட்டு கம்மி பண்ணி பேசுவோம். ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபாங்கிறது ரொம்ப கம்மி. தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸ், தார் ரோட்டு மேலே இரநூத்தம்பது அடி ஃப்ரண்டேஜ். பாருங்க, தண்ணிலாம் எப்படி பாயுதுன்னு பாங்க பார்ப்போம். செட் ரூம் இருக்குங்க, ஒரு செட் ரூம் இருக்குது. வேற நம்ம தேவைன்னா என்னனாலும் பண்ணலாம். ஒரு கோழி பண்ணை போடணும், ஒரு மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை போடணும். நிறைய பேர் கேட்டீங்க. இந்த இடம் கண்டிப்பாக பெஸ்ட்டாக இருக்கும். தண்ணி என்ன பாயுதா? இப்படி தான் பாயுது. தண்ணி நல்லா மேலே வர கிடக்கிறதுனால நல்ல இடங்க. ரோடு ஃப்ரண்டேஜ் இரநூத்தம்பது அடினா யாருக்கு தான் வேணும் பாருங்கள். அருமையான இடம், அமைதியான இடம். உங்களுக்கு ட்ரோன் ஷாட்லேயும் காட்டுதேன் இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பக்கத்தில் ஊர் இருக்குது. அதனால் வாங்க, களத்தை சந்திங்க. அட்வான்ஸோடு வாங்க. அட்வான்ஸ் ஏன்னா இப்படி இவ்வளோ குறைக்க முடியுமா, அவ்வளோ குறைக்க முடியுமா? அட்வான்ஸை போடுங்க. அட்வான்ஸை போ ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொண்டாந்தீங்கன்னா அதுக்கு ஏதாவது ரேட்டு குறையும். பத்து லட்சம்லாம் கொண்டாந்தீங்கன்னா அதுக்கு தலையில ரேட்டு குறையும். ரூபாயோடு வாங்க, அமுக்கிட்டு போயிட்டே இருங்க, அவ்வளோதான். யார்கிட்டையும் சொல்லாங்க இடம் எடுக்க போகிறேங்க. சொன்னீங்கன்னா ஒரு ரெண்டு பேரை சொந்தக்காரங்களோட வாரவங்க பூரா இடம் எடுக்க முடியுங்க. உண்மையை சொல்ல போனால் தனியாக வாரவங்க கூட எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. ஓனர்கிட்ட தான் கொண்டு விட போகிறோம். பத்து ரூபா கிடைச்சாலும் அவங்களுக்கு கிடைக்கும், பத்து ரூபா லாபமானாலும் உங்களுக்கு லாபமாக கிடைக்க போகிறோம். நம்ம மூலம் வரனால பெஸ்ட்டாக பண்ணி விடுவோம், நேர்மையாக பண்ணி விடுவோம். அதுக்கு கவலைப்பட வேண்டாம். இடத்த பாருங்கள். ரெண்டு பர்சன்டேஜ் கமிஷன் மட்டும் தந்துருங்க டீமுக்கு. பெரிய லெவலில் கேமரா இருக்கிறவரெலாம் அவர் அவருக்கு நம்ம காட்டுறதுக்கு ஒரு ஆள் முக்கு முக்கு அவ்வளோ இது பண்ணிகிட்டு இருக்கோம். ப்ராசஸ்ஸு நம்பிக்கையாக பண்ணணுன்னா பண்ணுங்கள். நிறைய பேர் கமிஷன் தராமல் ஏமாற்றியே ஏமாத்தினால தான் உள்ள வச்சு நொறுக்கி எடுக்காங்க. காலம் மாறிக்கிட்டே போகுது. அதுக்கேற்றாப்புல நீங்களும் மாறுங்க, கமிஷன் கொடுத்து பழகுங்க. வேறு யாரும் கொடுக்கல தம்பிக்கெல்லாம் கொடுத்துருங்க. பாருங்கள், தென்னை மரம்லாம் நல்லா காய்ச்சி தொங்குது.
இடத்த பாருங்கங்க, எப்படி இருக்கு பாருங்க. கரண்ட் மோட்ரு, தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸு.
உருவாக்கணும், இந்த இடத்த எடுத்து உருவாக்கணும், ஒரு ஜம்முன்னு தோட்டமாக அமைக்கணும். எல்லாமே ரெண்டரை ஏக்கர் இடம் ரோட்டு மேலே கிடைக்கும். இடத்த பாருங்கள், நீங்கள் அசந்து போயிருவீங்க. அந்த மாதிரியான இடம். அதுவும் ஊர் பக்கத்தில் பஸ்ஸு ரூட்டுங்க. தார் ரோடு பார்த்தீங்கன்னா பஸ்ஸு ரூட்டு சூப்பராக ரெண்டு ஏக்கர் தென்னை மரத்துக்கு ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் இருக்குது. நம்ம இடம் தான். ரோடு ஃப்ரண்டேஜ் இரநூத்தம்பது அடி. பார்த்துக்கிடுங்க இடம் எப்படி இருக்குது பாருங்கள். மெயினான லொக்கேஷன். சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் தான் உழுது. ஏக்கருக்கு இருபத்தி ரெண்டு லட்சம். மொத்த பட்ஜெட்டு ஐம்பத்தஞ்சு லட்சம். இந்த பட்ஜெட்டில் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே இல்லை. அதுவும் தென்காசி மாவட்டத்தில் கிடைக்கவே செய்யாதுங்க. அதனால் தம்பியை ஃபாலோ பண்ணி வச்சுக்கிடுங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு மேலும் விவரங்கள் எல்லாமே வரும். கால் பண்ணுங்கள். எந்தெந்த வீடியோ பார்க்கலாம் அந்தந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு, ஏன்னா ஃபோன் நிறையா வந்துகிட்டே இருக்கனால இன்னும் ஒரு கூட ரெண்டாட்டம் அடிங்க, கண்டிப்பாக எடுப்பாங்க.